arasiyal_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே கார்த்திக் சிதம்பரம் களத்தில் இறங்கியிருக்கார். உங்களுக்கு என்ன நாடாளுமன்ற வேட்பாளர் பதவி என்ன குத்தகைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்குதா? நீங்கள் என்ன குத்தகைக்கு எடுத்திருக்கீங்களா என்று காங்கிரஸ்காரர்களே கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த இந்த தடவை எங்களுக்கு சீட்டு கொடுக்காம தொடர்ந்து காங்கிரஸை நீங்கள் நின்னா நாங்களே என்ன பண்ணுறது, சிஞ்சா அடிச்சுக்கிட்டே தெரியாதா உங்களுக்கு அப்படி என்று திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். இந்த சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக சேவியர் தாஸ் அவர்கள் களத்தில் இறக்கியிருக்காங்க. அங்கே யாருக்கு கொடுத்துருக்கணும்? அந்த மண்ணின் மைன மைந்தரை சார்ந்தவர்களுக்கு அந்த மண்ணின் மைந்தனுக்கு சீட்டு கொடுத்துருக்கணும். அனைத்து அனைத்து அண்ணா முன்னேற்ற. ஆ congress அடுத்த தூரம் நீங்கள் எங்கள் கூட கூட்டணி வாங்க, நாங்கள் சிதம்பரத்தை கார்த்திக் சிதம்பரத்தை ஜெயிக்க வைக்கிறோம்னு சொல்லி எடப்பாடி ஒரு ரகசிய உடன்பாடு வைத்துக் கொண்டு இருக்கிறாரா என்ற ஒரு தகவல் இருக்கிறது. நம்ம எதுவாக இருந்தாலும் உண்மை செய்தியை அடிச்சு விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆக எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் காங்கிரஸை உள்ளே இழுப்பதற்கு இப்போதே வந்து காங்கிரஸ்காரர்கள் வெற்றி பெறுவதற்குண்டான வேலைகளை செய்திருக்கிறார் என்ற ஒரு தகவல் இருக்கு. இந்த தேர்தலில் இப்போ சந்திக்க போறதில் நான் வெற்றியடைய வேண்டும் என நினைப்பவன் தான் உண்மையான அரசியல்வாதி. அப்படித்தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், எம்ஆர் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் அப்படித்தான் நடந்திருக்கு. அடுத்த தேர்தலுக்காக வேண்டி இந்த தேர்தலில் நாங்கள் உங்களை ஜெயிக்க வைக்கிறோங்கிற உடன்பாடு என்பது அது மிகப்பெரிய அபத்தமானது, ஆபத்தானது, மிகவும் வேடிக்கையானது, வினோதமானது, ஆபத்தானது என்று அதிமுக தொண்டர்கள் கருதுகிறார்கள். இங்கு வந்து தேவநாதன் என்பவர் வின் டிவி பாஜக சார்பாக அவர் நிற்கிறார். நாம் தமிழர் கட்சி சார்பாக எழிலரசி திருவையாறு பகுதியிலேருந்து வந்து நிற்கிறாங்க. இப்போ அவங்களுக்கு எழிலரசிக்கு பெரிய அளவுக்கு ஓட்டு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அங்கே வந்து சஞ்சீவநாதன் என்பவர் கட்சியிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மண்ணின் மைந்தன், அந்த மண்ணின் அந்த மண்ணின் பகுதியிலே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. அதனால் நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு ஓட்டு கிடைக்க போகுதுன்னு தெரியல. இருந்தாலும் சீமான் வந்து கடுமையாக முயற்சி செய்வார். ஏன்னு சொன்னால் சஞ்சீவநாதன் எதிர்த்த ஒரு வேட்பாளர் எழிலரசி அப்படிங்கும்போது தமிழரசிக்கு சீட்டு கொடுத்த தவறு என்று சொன்ன சஞ்சீவநாதனுக்கு சவாலாகவே எழிலரசிக்கு கூடுதலான ஓட்டு வங்கிகளை பெற்று தருவதற்கு சீமான் கடுமையாக போராடுவார். ஆனால் அவர் கடுமையாக போராடி அதில் பலன் கிடைக்குமா என்பது தெரியவில்லை. ஆனாலும் கூட தேவநாதன் வின் டிவி பாஜக அங்கே எந்த அளவுக்கு நிற்க போகுது? பாஜகவுக்கு அங்கே சிவகங்கையில் ஓட்டு வங்கி செல்வாக்கு பெரிய அளவுக்கு இருக்கா அப்படின்னா கிடையாது. மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு நாலு சதவீத ஓட்டு வரலாம். முன்னாடியே டிடிவி தினகரனே ஏற்கனவே சொல்லியிருக்காரு, நோட்டாவுக்கு கீழே இருக்கிற கட்சி பாஜக, அந்த கட்சி அழிந்து போக வேண்டும், அந்த கட்சியோடு எக்காலத்திலும் நான் கூட்டணி வைக்க மாட்டேன், செத்தாலும் கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரன் தான் பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காரு. அந்த பாஜகவில் கூட்டணி வச்சிருக்கிறதுனால ammk ஓட்டுக்கள் அப்படியே போய் தேவநாதன் வின் டிவி முதலாளி அவர்களுக்கு, பாஜகவை சேர்ந்த தேவநாதனுக்கு ammk ஓட்டுக்கள் அப்படியே கிடைக்குமானா வாய்ப்பு கும்புற குறைவு. ஏன்னு சொன்னால் பாஜக தான் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிளவுபடுத்தி நாலு துண்டாக்கி வச்சிருக்கிறதுக்கு காரணம் பாஜக தான். அதனால் நாங்கள் பாஜகவுக்கு பெரிய அளவுக்கு ஓட்டு போட மாட்டோம். டிடிவி தினகரன் சொல்லுவார், அவருக்கு என்ன, அவரே ஜெ ஜெயிக்கிறதுக்கு நம்ம தோற்றுருவோமோங்கிற அச்சத்தில் மனைவியை கொண்டு போய் பிரச்சாரத்தில் இறக்கி விட்டுருக்காரு. அப்போ அவருக்கு அச்சம் ஏற்பட்டு விட்டது. இவர் உண்மையாகவே ஆர்கே நகர் தொகுதியில் மக்கள் பணி செஞ்சிருந்தால் ஆர்கே நகர் தொகுதியில் தான் நின்றுருக்கணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். அப்போ எம்பி தேர்தலையும் சென்னை பகுதியில் தானே ஏதாவது தேர்வு பண்ணியிருக்கணும், அப்படின்னா தஞ்சாவூர் தேர்வு பண்ணியிருக்கலாமே அப்போ அப்படிங்கிறது மாதிரியான ஒரு விவாதங்கள் இருக்குது. அது அப்பாற்பட்ட விஷயம். ஆனாலும் கூட அமமுகவினர் நமக்கு சிவகங்கை பகுதியிலிருந்து சொல்லக்கூடிய தகவல், நான் வந்து டிடிவி தினகரன் அவர்கள் திகார் ஜெயிலில் இருக்கும்போது நான் தான் மக்கள் செல்வர் பேரவைன்னு தொடங்கி நடத்தினேன். அந்த வகையில் நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாக அமமுகவில் வந்து நமக்கு நிர்வாகிகள் பல பேர் பழக்கம் உண்டு. பல மாவட்டங்களில் சிலர் நினைத்து கொண்டிருக்கலாம் எனக்கு அந்த அளவுக்கு பழக்கம் இல்லைன்னு சொல்லி, எனக்கு பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கிறது. அவர்கள் மூலமாக சொன்ன தகவல் என்னன்னா, எங்கள் ஊரில் சிவகங்கையில் தேர்போகி பாண்டியனுக்கு சீட்டு கொடுத்துருக்கலாம், அவருக்கு ஏன் கொடுக்கல? அப்போ இவர் ஒருத்தர் மட்டும் பலனடையணும், செந்தில் திருச்சிக்கு செந்தில்நாதனுக்கு ஒரு சீட்டு, அப்போ ரெண்டு சீட்டுக்கு தான் அந்த அமமுக ஒருத்து போல அந்த கட்சி. அப்போ ஒரு பத்து சீட்டு கொடுத்து தொகுதிக்கு ஒரு இருபது கோடி முப்பது கோடின்னு கொடுத்தா கட்சிக்காரனும் பலனடைவான். கட்சி தேர்தல் காலகட்டங்களில் வேலை செய்யணும்னு தானே கட்சிக்காரன் நினைப்பான். அப்போ அந்த வேலைகளை செய்யாமல் சும்மா ரெண்டு தொகுதிக்கு சீட்டு கட்டுட்டு பாஜக அப்படி போய் அடிமையாக போயிட்டாரே அப்படின்னு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் வெந்து நொந்து போயிருக்காங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, என்ன பண்ணுறதுன்னு. என்ன பண்ணுறதுன்னு என்னகிட்ட கேட்குறீங்க அப்படின்னு. என்ன பண்ணுறது என்கிட்ட கேட்குறீங்கன்னா, உன் கூட சேர்ந்தா நாங்கள் நீ பேரவை ஆரம்பித்த தினகரனுக்கு அந்த பேரவையில் நாங்கள் பொறுப்பு வாங்கினோம், அதன் மூலியமாக கட்சிக்குள்ளே வந்தோம். இப்போ நாங்கள் கட்சியில் நிராயுத பாணியாக இருக்கிறோம். இந்த இந்த தேர்தலில் வேலை பார்க்க முடியாத சூழ்நிலை. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, எங்களுக்கு மாற்று வழி என்ன, உங்களுடைய விருப்பம் என்னையானா நாங்கள் பாஜகவில் இணைவோம், முடியாத பட்சத்துக்கு அதிமுகவுக்கு போவோம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு சூழல் இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா டிடிவி தினகரன் தான் காரணம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். சரி, அதை நம்ம பல கட்டங்களில் செய்தியை நம்ம வெளியிட்டிருக்கோம். ஆனாலும் கூட சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே கார்த்திக் சிதம்பரம் என்ற ஒரு நபரை தோற்கடிக்க வேண்டும். அதற்குண்டான வேலைகளை தமிழ்நாட்டு மக்கள், சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் செய்ய வேண்டும். ஏன்னா பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் ஊழல் முறைகேடு செய்து பதுக்கி வைத்திருக்கிற கார்த்திக் சிதம்பரம் ஒரு காலகட்டத்தில் சோனியா காந்தி குடும்பத்தையே பாஜக காட்டி கொடுத்துட்டார். இதெல்லாம் காங்கிரஸ்காரர்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இது வந்து உண்மைங்க. அதாவது அம்மையார் சசிகலாவுடைய நட கணவர் நடராஜன் அவர்களே ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருக்கார், கார்த்திக் சிதம்பரம் சிதம்பரம் அவர்களெல்லாம் சோனியாவோட குடும்பத்தையே காட்டி கொடுத்து விட்டார்கள் பாஜகவில், மோடிக்கிட்ட காட்டி கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவலையும் சொல்லியிருக்கார். யூடியூப்ல இருக்கு. ஆகையினால சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய கார்த்திக் சிதம்பரத்தை தோற்கடிக்க வேண்டியது நமது கடமை. ஏன்னு சொன்னா ராஜீவ்காந்தி படுகொலையில் யார் அதை செய்தார்கள் என்று சிதம்பரத்துக்கு நன்றாக தெரியும். தமிழீழ படுகொலையிலே சோனியா காந்தி முழுக்க முழுக்க காரணமாக இருந்தார் என்பது தெரியும். ராஜீவ்காந்தி படுகொலையிலே சாந்தன் பேரறிவாளன் முருகன் உட்பட பலருக்கு தொடர்பு இல்லை என்பது சிதம்பரத்திற்கு தெரியும். ஆனால் திட்டமிட்டு அந்த ஏழு பேருடைய வாழ்க்கையை நசுக்கி அநியாயமாக அவர்களுக்கு பெரிய அளவுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தார்கள். பின்னர் விடுதலை ஆனாலும் கூட இவர்கள் சாந்தன் வந்து இறந்து போகக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டுச்சு, நம்ம பார்த்துருக்கோம். ஆகையினால இங்கே இருக்கக்கூடிய சூழல், congress கட்சி தமிழ்நாடு முழுவதுமாக பத்து தொகுதியில் நிற்கிதா, ஒரு ஏழு எட்டு தொகுதியாவது தோக்கடிச்சிருங்க. சிவகங்கையில் தோக்கடிச்சிருங்க, மயிலாடுதுறையில் தோக்கடிச்சிருங்க, அதே மாதிரி கரூர்லேயும் அப்படி தான் நடக்க போகுது. இந்த முறை பத்து தொகுதியில் நிற்கக்கூடிய congress கட்சி ஒரு எட்டு தொகுதியிலாவது தோத்தரணும். பத்து தொகுதியும் தோற்கடிக்க வேண்டும் என்பதுதான் நமது எண்ணங்கள். இப்படிப்பட்ட அதாவது ஒரு வெள்ளைக்காரன் வந்து நம்ம ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்தில் அதிகாரபூர்வமாக சுபாஷ் சந்திர போஸ் அவர்களிடத்தில் தான் இந்த நாட்டை கொடுத்து விட்டு போயிருக்க வேண்டும். அந்த நேரு என்ற கயவர்கள் மூலமாக, ஏன்னா congress கட்சியிலே இருந்த நேரு போன்றவர்கள் மூலமாக அது இந்த நாடு அவர்களிடத்திலே ஒப்படைக்கப்பட்டது. பல நூறு கப்பல்களில் இந்திய நாட்டினுடைய வ வளமைகள் எல்லாம் வைரங்கள் முதற்கொண்டு நகைகள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய்விட்டான் வெள்ளைக்காரன். கொள்ளை போகிற வழியாக அவனுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டு இவங்க கொஞ்சம் அடிச்சுக்கிட்டாங்க. அது congress கட்சி இனி எக்காலத்திலும் எந்திரிக்கவே கூடாது. அதனால பாஜக வந்து பெரிய அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தில் வரணுமா, பெரிய அளவுக்கு வல்லரசு நாடாக கொண்டு போதான்னா அப்படியும் வாய்ப்பு இல்லை. யார் இங்கு ஆட்சி பண்ணாலும் இங்கு ஏழை எளிய மக்கள் அடிமைத்தனமாக அடிமைப்பட்டு கொண்டு வாழ வழியற்ற நிலைமையில தான் தமிழ்நாட்டு மக்கள் இருக்கிறார்கள், இந்திய நாட்டு மக்கள் இருக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி பெரிய அளவுக்கு மெஜாரிட்டி அளவில் ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போதா வரதாங்கிறது வேற விஷயம். ஆனால் congress கட்சியில் இருக்கக்கூடிய இந்த பத்து நாடாளுமன்ற வேட்பாளர்கள் நிச்சயமாக தோற்கடிக்க வேண்டும். அப்படி தோற்கடிப்பதற்குண்டான வேலைகளை சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியை போட்டியிடக்கூடிய கார்த்திக் சிதம்பரத்தை தோற்கடித்து விடுங்கள். அந்த மண்ணின் மைந்தராக இருக்கக்கூடிய அமமுகவில் இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட போகிறீர்களா இல்லையா? பாஜகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டாலும் அவங்க ஜெயிக்க போறதில்லை. அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஓட்டு போடலாம். அப்போ பாஜகவுக்கு ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிக்க வைக்க முடியும்னா ஓட்டு போடுங்க. ஆனால் கார்த்திக் சிதம்பரத்தை தோற்கடிப்பதற்குண்டான வேலைகளை சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்கள் நீங்கள் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டினுடைய வளம் செழிக்க, நதிகளை இணைக்க கார்த்திக் சிதம்பரம் முயற்சி தாரா, சிதம்பரம் முயற்சி தாரா, ஒரு வெங்காயமும் புடுங்கலை, ஒரு ஆணியும் புடுங்கலை. ஆகையினாலே இந்த தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய கேடு தரக்கூடிய congress கட்சியில் இருக்கக்கூடிய கார்த்திக் சிதம்பரம், congress கட்சி கேடு தருது, சிதம்பரமா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சரி, நீங்க கார்த்திக் சிதம்பரத்தை இந்த முறை சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே தோற்கடிக்க வேண்டும். ஒரு நல்ல தமிழரை நீங்கள் தேர்வு செய்து நாடாளுமன்ற நாடாளுமன்றத்துக்கு அனுப்பணும். அது சேவியர் தாஸ் அனுப்புவீங்களா, தேவநாதன் அனுப்புவீங்களா, எழிலரசி அனுப்புவீங்களா? எழிலரசி வந்து வெளியூர் மாவட்டத்தில் வந்து வந்திருக்காங்க. அதே பகுதியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் யாரும் நாம் தமிழர் கட்சி நிப்பாட்டல. ஆனால் யார் நீங்கள் தேவிதாஸ் சேவியர் தாஸை நீங்கள் வந்து வெற்றி பெற வைத்தாலும் சரி, தேவநாதன் வெற்றி பெற வைத்தாலும் சரி, அல்லது வந்து எழிலரசியை வெற்றி பெற வைத்தாலும் சரி, ஒரு தமிழருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுங்கள். எப்படி பார்த்தாலும் congress ஐ வீழ்த்துங்கள், congress ஐ வீழ்த்துங்கள், கார்த்திக் சிதம்பரத்தை வீழ்த்துங்கள் அப்படிங்கிறது தான் சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய congress கட்சியில் இருப்பவர்களே சொல்கிறார்கள். அதுபோல பொதுஜன மக்களும் தமிழ் தேசிய ஆர்வலர்களும் தமிழ்நாட்டு அரசியலில் இருக்கக்கூடிய அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியிலே கார்த்திக் சிதம்பரத்தை தோற்கடிக்க வேண்டும் என்று சிவகங்கையில் ஒரு கிளர்ச்சி ஏற்பட்டு விட்டது. என்ன நடக்கப் போகிறது என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தடுத்த செய்திகளை காண காத்திருங்கள். arasiyal_zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல ஆதரவும் ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். நன்றி, வணக்கம்.